Tamil சினிமால பின்னணி பாடகியா திகழ்ந்து தற்பொழுது மிகப்பெரிய சர்ச்சை செய்திகளை பரவி பரபரப்பை ஏற்படுத்திட்டு வரவங்க தான் பாடகி சுசித்ரா. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சுச்சி லீக்ஸ் மூலமா நட்சத்திரங்களோட அந்தரங்க புகைப்படங்களை வெளியிட்டு சர்ச்சைக்குள்ளாகி சினிமாவில இருந்து ஒதுக்கப்பட்டாங்க. தற்பொழுது திரும்பவும் யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்து பல விஷயங்களை பகிர்ந்து அதிர்ச்சி கொடுத்துட்டு வராங்க. சமீபத்துல நெறியாளர் முக்தர் எடுத்த பேட்டியில கலந்துகிட்டு பேசின பாடகி சூர்யா மேல காதல் ஏற்பட்டது குறித்து பகிர்ந்திருக்காங்க. சுஜி லீக்ஸ நான் பண்ணல, அது எல்லா சாமிகள் மேலையும் சத்தியம். அப்படி இல்ல அப்படின்னா எனக்கு ஏதாவது ஆகிடும். என்னுடைய முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் தான் சுச்சி லீக்ஸ வெளியிட்டாரு. பத்திரிகையாளரா இருந்த பொழுது விஜய், சூர்யா, மாதவன் எல்லாமே பழக்கமானாங்க. எனக்கு சூர்யாவை ரொம்ப பிடிக்கும். நான் ஏன் சூர்யாவை விரும்பக்கூடாது? அவங்க மேல கிரஷ் ஏற்படலனா தான் பிரச்சனை. ஸ்னேகா, லைலா கூட உன்னை நினைத்து படம் பொழுது நிறைய விஷயங்களை பேசினாரு. அவர் விரும்பி இருக்கலாம். அதுக்கப்புறம் ஜோதிகா வந்த பிறகு நான் விலகி தானே ஆகணும். அவங்க யாரு, நான் யாரு? ஜோதிகாவை பிடிக்கல அப்படின்னுலாம் சொல்லல. ஜோதிகாவை பிடிக்கல அப்படியெல்லாம் இல்ல. சூர்யாவை மயக்கி ஜோதிகா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு அடுத்த ஜென்மத்திலேயாவது சூர்யா புருஷனா வர வேணும் அப்படின்னு நினைச்சேன். நானும் அவரும் ஆயுத எழுத்து படத்துல இணைஞ்சு நடிச்ச சமயத்துல சூர்யாவை நான் ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். அதை பார்த்த மணிரத்னம் திட்டிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு பாடகி சுசித்ரா தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம காஃபி டு காரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.